Hi friends, welcome to Viji's Tamil Food Samayal. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஹெல்த் tips பார்த்தீங்க அப்படின்னா, நரம்பு சுண்டி இழுக்கிற பிரச்சனை, அதாவது கை கால் மரத்து போகிறது, இந்த மாதிரி கால் நரம்பு வலி, இதுக்கெல்லாம் ஒரு உடனடியாக தீர்வு தரக்கூடிய ஒரு வைத்தியம் பார்க்க போகிறோம். அதே டயத்தில் ஹோம் ரெமடியாக நிரந்தரமாக இந்த பிரச்சனையை வந்து சரி பண்ணக்கூடிய ஒரு ஹோம் ரெமடியும் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம tamil Food Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பொதுவாக இந்த பிரச்சனை பார்த்தீங்க அப்படின்னா இரவு நேரங்களில் நம்ம தூங்கிட்டு இருக்கும்போது யாரோ காலை பிடிச்சி இழுக்கிற மாதிரியும் நரம்பு சுண்டி இழுக்கிற மாதிரியும் தூக்கத்தில் நமக்கு வந்து இந்த பிரச்சனை அதிகமாக இருக்கும். சில நிமிடங்கள்ல தானாகவே அது சரியாயிரும். இல்லை அப்படின்னா கொஞ்சம் அழுத்தி தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா இந்த பிரச்சனை வந்து சரியாகும். அது போல் நம்ம உட்காந்து சாப்பிடும்போது சமணம் போட்டு உட்காந்து சாப்பிட்டாலும் சரி, இந்த நரம்பு பிரச்சனை சுண்டி இழுக்கும். அதே டயத்தில் தூங்கும்போது கை பார்த்தீங்க அப்படின்னா மரத்து போன மாதிரி இருக்கும். இடுப்புக்கு கீழே, இடுப்புல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா கணுக்கால் வரைக்குமே ஒரு கடுமையான வலி இருக்கும். இந்த நரம்பு பிரச்சனைக்கெல்லாம் ஒரே தீர்வு நம்ம எளிமையாக நம்ம பண்ண முடியும். சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காலில் மட்டும் இந்த பிரச்சனை இருக்கும். சில பேருக்கு ரெண்டு கால்லையும் இந்த பிரச்சனை வரும். அதே மாதிரி கை நரம்பு, கை வந்து மரத்து போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் கை மட்டும் மரத்து போகிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த வீடியோவில் நம்ம வந்து ரெண்டு தீர்வு பார்க்க போகிறோம் இந்த நரம்பு பிரச்சனைக்கு. அதாவது சடனாக அந்த நரம்பு சுண்டி இழுக்கும் போது என்ன பண்ணணுங்கிறதையும் உடனடியாக பண்ணக்கூடியதையும், அதே டயத்தில் லைஃப் லாங்காக நமக்கு இந்த பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கும் என்ன பண்ணுறதுங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சடன் ரிலீஃபாக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம ஜிஞ்சர் ஆயில், அதாவது இஞ்சி எண்ணெய்ன்னு சொல்லி நம்ம வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும், அதை வாங்கிக்கோங்க, எப்பயும் கையில் வச்சுக்கோங்க. இதை வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா, எந்த இடத்துல நரம்பு சுண்டி இழுக்குதோ அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து நரம்பை வந்து அந்த நரம்புக்கு மேலே இந்த எண்ணெயை அப்ளை பண்ணி நல்லா தேய்ச்சி விடுங்க. இப்போ கால் ஃபுல்லுமே கூட நம்ம தேய்ச்சி விடலாம், கையினாலும் சரி கையில் தேய்ச்சி விடலாம். அப்படி தேய்ச்சி விட்டதுக்கு அப்புறம் கொஞ்சம் தட்டி கொடுங்க. எந்த தொடை பகுதி அப்படின்னாலும் சரி, கெண்டைக்கால் பகுதி, குதிங்காலில் அப்படின்னா எண்ணெய் தேய்ச்சி விட்டுட்டு நல்லா ஒரு மசாஜ் மாதிரி கொடுத்துட்டு கொஞ்சம் தட்டி கொடுத்துருங்க. அப்புறம் அந்த ஹாட் வாட்டர் பேக் எடுத்துக்கோங்க. ஹாட் வாட்டர் பேக்கில் வந்து நீங்கள் நல்லா ஹாட்டான வாட்டர் எடுத்துகிட்டு, இல்லைன்னா ஒரு டவலை வந்து ஹாட் வாட்டரில் நீங்கள் நனைச்சிட்டு அதை வந்து நம்ம எங்கெங்கே மசாஜ் பண்ணமோ அதை இஞ்சி ஆயிலில் வச்சு நம்ம மசாஜ் பண்ண இடத்துல நம்ம வந்து இந்த ஹாட் வாட்டர் பேக்கை வச்சு நம்ம ஒத்தடம் கொடுக்கணும். இப்போ என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம அந்த எண்ணெய் வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா, நமக்கு வந்து இந்த ஹாட் வாட்டர் பேக் ஒத்தடம் கொடுக்கும்போது நல்லா உள்ள வரைக்கும் நரம்புகள் உள்ள வரைக்கும் நமக்கு இறங்கி நல்லா வேலை செய்யும். அதனால் உடனே உங்களுக்கு வந்து கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு ரிலீஃப் கிடைக்கும். அடுத்து வந்து விட்டமின் டி நமக்கு வந்து இருந்தது அப்படின்னா இந்த பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். அதனால வெயிலில் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதாவது காலை நேர வெயிலில் நம்ம வந்து ஒரு அரை மணி நேரம் வாக்கிங் பண்ணுறதுனால நமக்கு இயற்கையாக விட்டமின் டி வந்து நல்லா கிடைக்கும். ஸோ இதை ரெகுலராக பண்ணுங்கள்.
இதுக்கு நம்ம எடுத்துக்கக்கூடிய பார்த்தீங்க அப்படின்னா பெர்மனன்ட் ரிலீஃப் கிடைக்கிறதுக்கு எடுத்துக்கக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா பலாப்பழம் தான். அதாவது நமக்கு வந்து உடலில் வந்து அதிகமாக வந்து ஜாக் ஃப்ரூட்டை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து நரம்பு பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். இதோட வந்து சேர்த்து ஒரு 2 பொருளை மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதுனால நமக்கு வந்து நல்ல ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வு கிடைக்கும். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெயில் காலங்களில் ஜாக் ஃப்ரூட் வரட்டும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா மழைக்காலமும் குளிர்காலம் தான் வரும். அதனால இந்த வெயில் காலங்களில் நம்ம வந்து அதிக அளவு ஜாக் ஃப்ரூட்டை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து இந்த பிரச்சனைக்கு ஒரு பெர்மனன்ட் சொல்யூஷனாக அந்த எடுத்து வரக்கூடிய குளிர்காலம் மழைக்காலத்தில் வந்து நம்ம நரம்பு பிரச்சனையிலேருந்து விடுபடுறதுக்கு ஒரு நல்ல ரிலீஃப் இருக்கும். இதுக்கு வந்து நல்ல பலாச்சோலை வந்து டெய்லி வந்து ஒரு 5 பலாச்சோலை எடுத்துக்கோங்க. இந்த பலாச்சோலையை நம்ம வந்து இதில் வந்து இந்த நரம்பு பிரச்சனையை மட்டும் இல்லை, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியது. அதே டயத்தில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால இது வந்து நமக்கு வந்து நல்ல ஒரு அஜீரண பிரச்சனை இந்த மாதிரி பிரச்சனைகளை போக்கக்கூடிய தன்மை உண்டு இதுக்கு. இதோட பார்த்தீங்க அப்படின்னா பலாப்பழத்துக்கு வந்து இனிப்பு சுவை அதிகமாக இருக்கும். இதுக்கு காரணம் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ருக்டோஸ் சுக்ரோஸும் தான். இந்த பலாப்பழத்தை சாப்பிட்டோன்னே நமக்கு உடனடியாக ஒரு எனர்ஜி கிடைக்கும். நமக்கு சோர்வாக இருக்கும் போது இந்த பலாப்பழத்தை சாப்பிட்டோம் அப்படின்னா உடல் சோர்வு நீங்கும், புத்துணர்ச்சி கிடைக்கும். இப்போ பலாப்பழத்தில் உள்ள கொட்டைகளை எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இது தைராய்டு ஹார்மோனை வந்து பார்த்தீங்கன்னா சீராக்கிறதுக்கு இது ரொம்ப பயன்படுது. அதில் வந்து விட்டமின் சி அதிகமாக இருக்கிறதுனால ஆன்டி ஆக்சிடென்ட்டாகவும் வைரஸ் பாக்டீரியாவை எதிர்த்து போராடக்கூடிய ஒரு சக்தியும் இதுக்கு இருக்குது. வெள்ளையணுக்களோட எண்ணிக்கையை அதிகரித்து நோய் எதிர்ப்பு சக்தியை நமக்கு கூட்டுது. இப்போ பலாப்பழ சொலைகளை சின்ன சின்ன பீஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதே டயத்தில் பலா சொலையில் பார்த்தீங்க அப்படின்னா பொட்டாசியம் அதிகமாக இருக்கிறதுனால இரத்த அழுத்தத்தையும் இதய நோய் வராமையும் தடுக்கும். அதனால இந்த சீசனில் நம்ம கண்டிப்பாக சேர்த்துக்கக்கூடிய உணவுன்னு பார்த்தீங்க அப்படின்னா பலாப்பழம். இந்த பலாப்பழம் வந்து நிறைய நோய்களுக்கு வந்து ஒரு மருந்தாக பயன்படுது. இப்போ இதை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சிருக்க 5 பலாச்சோலை ஒரு நாளைக்கு கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. பலாச்சோலை எடுத்துக்கிறதுனால இதை வந்து எம்டி ஸ்டொமக்கில் எடுக்க வேணாம், மற்ற நேரங்களில் எடுத்துக்கலாம். இதோட சேர்க்கக்கூடிய பொருள் பார்த்தீங்க அப்படின்னா நரம்பு பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு முக்கியமான பொருள் பார்த்தீங்க அப்படின்னா பலாச்சோலையோட தேன் கலந்து சாப்பிடணும். நம்ம பலாச்சோலையோட ஒரு ஸ்பூன் வந்து 5 பலாப்பழச்சோலைக்கு வந்து ஒரு ஸ்பூன் தேன் நல்லா ஒரு ஹெல்த்தியான ஒரு நல்ல கம்பெனி பிராண்டாக பார்த்து வாங்கிக்கோங்க. இல்லை ஒரிஜினல் தேன் கிடச்சிச்சு அப்படின்னா ஒரிஜினல் தேன் கலந்து நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ தேனை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதோட ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த 3 கலந்த கலவையை நம்ம சாப்பிட்றதுனால தலைப்பகுதியிலிருந்த நரம்புலேருந்து பாதம் வரைக்கும் உள்ள நரம்புகளையும் நல்லாவே பலப்படுத்தும். நரம்புகளை வந்து வலுப்படுத்தக்கூடியது, மூளை வளர்ச்சியை நமக்கு அதிகப்படுத்தும், நம்ம உடலுக்கும் அதே டயத்தில் ஊட்டம் கொடுக்கும். பலாப்பழ சுளைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா புற்றுநோயை எதிர்த்து போராடக்கூடிய சக்தியும் இருக்குது. இந்த மாதிரி நம்ம ஒரு பயனுள்ள உணவுகளை நம்ம உணவுகளை சேர்த்துக்கிறதுனால உணவு பழக்க வழக்கங்கள் மூலமாக நம்ம வந்து நரம்பு மண்டலத்தில் பலப்படுத்த முடியும். கை கால் மரத்து போகிறது, கால் சுண்டி இழுக்கிறது, இந்த பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கும் நமக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அது பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும்.